Hi Sheila, welcome. எப்படி இருக்கீங்க? Hi Gopi, hello Max, hi. Okay Murali Vijay, okay. கடல் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? யார சொல்றீங்க? என்ன சொல்லணும்? பழனிச்சாமி பிரதர் தெரியலையேப்பா. உங்களை நான் யார் என்று தெரியவில்லை. நீங்கள் எந்த ஊரு? நம்ம துபாய். கேளுமா முரளி விஜய், கேளுங்க. ஷீலா welcome. சொல்லுங்க எதுக்கு? ஹாப்பி சண்டே அக்கா, ஹாப்பி சண்டே. ஆமா கோபி, எஸ். அரவிந்த் ஹாய். அப்படிங்களா? நீங்க வருவீங்களா? நான் அங்கெல்லாம் போக மாட்டேன் ஜி. அதான் அங்கெல்லாம் நான் போக மாட்டேன். அதான். Happy birthday Arjun. போதுமாப்பா? ஹாய் சந்தோஷ். எப்பா நல்லா இருப்பா சுப்பிரமணி வினோத், நல்லா இருப்பா. வினோதினி தானே? ஆ, நல்லா இருப்பா. ஓடி போகிறதுக்கு பதிலாக வீட்டில் சொல்லியே கல்யாணம் பண்ணிக்கப்பா. லைஃப் நல்லா இருக்கும். அப்புறம் உங்கள் விருப்பம் அக்கா. உங்க முரளி விஜய், நீ வேற ஏன்பா வெறுப்பேத்துற? எனக்கு மூக்குத்தி போடவே தெரியாது, கழட்டவும் தெரியாது. ரெண்டுமே எங்கள் மாமா தான் பண்ணுவாங்க. எனக்கு போட தெரியாது. ஆக்சுவலாக நான் மாற்றவே மாட்டேன். ரொம்ப ரேராக தான் மாற்றுவேன். அந்த மாற்றும் போதும் அவங்க தான் போட்டு விடுவாங்க. ஏன்டா இப்படி கமெண்ட் பண்ணுற ரஃபி? நானும் பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணுறேன்டா. ஏன்டா என் வாயை கிளறீங்க? போய் தொலைங்கடா அந்த பக்கம். சாரு ஏன் கோவப்படுற? என்னாச்சு? பிரதீபா ஹாய், வாங்க பிரதீபா. மதுரை சிவா welcome. ஏ நல்லா இருக்கேன் தருண், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆகாஷ்.
Thank you Aravind தம்பி. உங்களுக்கும் சேம் டு you. Sir என்ன சாப்பிட்ட? அருண் உங்க அம்மா கிட்ட கேளுப்பா. உன்னை பெத்தாங்கல்ல, காட்டுவாங்கப்பா போப்பா. அப்படியே வந்து வீட்ல தெருவுலயும் காட்ட சொல்லுங்க. மத்தவங்களும் பார்ப்பாங்க. உன்ன மாதிரி பையனை பெற்றிருக்காங்கல்ல, அதனால. வீட்ல இருக்கேன் தருண். சொல்லுங்கப்பா, சாப்பிட்டீங்களா? என்ன சுரேஷ் தாத்தா சொல்லுங்க. நீங்க துபாய் இல்ல, மேபி சென்னை. அதான் அடாம் தானே, அதாம். பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி ஜாரு பிளாக் பண்ணியிருக்க மாட்டாங்க ஜாரு. டைம் அவுட் குடுத்துருப்பாங்களா இருக்கும் நேத்து. முந்தா நேத்து. அது நெறைய பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுல, அந்த டைம் தெரியாம பண்ணியிருப்பாங்களா இருக்கும். வேணும்னு செய்யறது இல்லப்பா. Thank you Madurai Siva. Hi Kalyan. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைவ் வீடியோவை டபுள் டப் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும். பிரியா தான். அப்படியே சொல்கிறேன். நிறைய பேரை வந்து தெரியாமல் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி தான் யாராவது பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன் நான் சார். பர்டிகுலராக பிரியா தான் பண்ணாங்களோ எனக்கு தெரியல. ரஃபீக் அங்கிள், உங்கள் அம்மாவை போய் கேளுங்க. உங்கள் அக்காவை கேளுங்க. ஆமாப்பா கடல், என்னப்பா உனக்கு இது சந்தேகம்? அப்படியா? நீ அத்தனை வாட்டி லைவே வர்றது இல்லையே தம்பி ஜாரு. ரத்தீஷ் ஹாய் ஹலோ. எதுக்கு சிரிப்புன்னு தெரியல. மதுரை சிவா சிரிப்பா சிரிப்பா.